Welcome to Five Star I A S Academy. நம்ம பார்க்க போகிறது tenth standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது ஃபோர்டீன்த் லெசன், தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். Page number hundred and ninety seven எடுத்துக்கோங்க. இந்த லெசனோட டூ மார்க் ஃபைவ் மார்க் பார்க்கலாம். இந்த லெசனோட ஒன் மார்க் நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. Two hundred and eleven page number, Roman letter five, ஒரு வார்த்தையில் விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், மனித இதயத்தை மூடியிருக்கும் இரட்டை அடுக்காலான பாதுகாப்பு உறையின் பெயரை கூறுக. ஆன்சர் பெரிகார்டியல் உறை. செகண்ட், மனித இரத்தத்தில் உள்ள ஆர்பிசியின் வடிவம் என்ன? ஆன்சர் இருபுறமும் குழிந்த தட்டு வடிவம். தேர்டு, இரத்தம் சிவப்பு நிறமாக இருப்பதேன்? ஆன்சர் ஹீமோகுளோபின் என்னும் நிறமி இருப்பதால். ஃபோர்த்து, எவ்வகையான செல்கள் நிணநீரில் காணப்படுகின்றன? ஆன்சர் இரத்த வெள்ளையணுக்கள் டபிள்யூபிசி. ஃபிஃப்த்து, வென்ட்ரிக்கல்களிலிருந்து வெளிச்செல்லும் முக்கிய தமிழ முக்கிய தமனிகளில் காணப்படும் வால்வு எது? ஆன்சர் அரைச்சந்திர வால்வு. சிக்ஸ்த்து, இதய தசைகளுக்கு இரத்தத்தை அளிக்கும் இரத்த குழாய் எது? ஆன்சர் கரோனரி தமனி. நெக்ஸ்ட்டு ரோமன் லெட்டர் சிக்ஸ், சிறுவினா. ஃபஸ்ட் கொஸ்டின், நீராவி போக்கின் போது இலைத்துளை இலைத்துளை திறப்பதற்கும் மூடிக்கொள்வதற்குமான காரணத்தை கூறு. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இங்கே இருக்கு பாருங்க, நீராவி போக்கி இந்த டாப்பிக்கு கீழே இங்கே இலைத்துளையானது இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த கொள்கிறது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது சிறுவினா ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், கூட்டிணைவு என்றால் என்ன? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், இரநூத்தி பதிமூணாவது பக்கத்தில் நீர் மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள ஈர்ப்பு விசை கூட்டிணைவு எனப்படும். இதுதான் சிறுவினா ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு கொஸ்டின், வேரினுள் நீர் நுழைந்து இலையின் மூலம் நீராவியாக வளிமண்டலத்தில் இழக்கப்படும் பாதையை காட்டுக. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இங்கே இருக்கு பாருங்கள், தாவரங்களில் வேர்கள் மூலம் இதிலிருந்து செல்லப்படுகிறது. இது வரைக்கும் சிறுவினா மூணாவதுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், ஒரு தாவரத்தில் வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரின் அளவை விட இலையின் மூலம் நீராவி போக்கின் காரணமாக வெளியேறும் நீரின் அளவு அதிகமானால் என்ன நிகழும்? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், ஒரு தாவரத்தில் வேரின் மூலம் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த தேர்ட் பாயிண்ட் வாய்ப்பு ஏற்படும் இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினா நாலாவதுக்கான ஆன்சர்.
ஃபிஃப்த் கொஸ்டின், மனித இதயத்தின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தினை விவரி. பேஜ் நம்பர் இரநூத்தி நாலு. இங்கே இருக்கு பாருங்கள், இரத்த நாளங்கள் இதிலிருந்து இதயம் ஆகும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மனித இதயம் அதிலிருந்து காணப்படுகிறது. செகண்ட் பாயிண்ட், இதயம் காரியாட்டிக் இதிலிருந்து ஆனது. தேர்டு பாயிண்ட், இதயம் இதிலிருந்து சூழப்பட்டுள்ளது. ஃபோர்த்து பாயிண்ட். அடுத்தது இந்த படம் வரைஞ்சி பாகம் குறிச்சிக்கோங்க. இரநூத்தி அஞ்சாவது பக்கத்தில் மனித இதயம் இதிலிருந்து அழைக்கப்படும் வந்து ஃபிஃப்த் பாயிண்ட், இந்த நுரையீரல் செலுத்துகின்றன இது வரைக்கும் சிக்ஸ்த்து பாயிண்ட்டு. சாரி, ஆக்சிஜன் குறைந்த இதிலிருந்து பெருக மறைகிறது, இது சிக்ஸ்த்து பாயிண்ட். நுரையீரல் இதிலிருந்து செலுத்துகின்றன செவன்த்து பாயிண்ட்டு. இதுதான் சிறுவினா அஞ்சாவதுக்கான ஆன்சர். சிக்ஸ்த்து கொஸ்டின், மனிதர்களின் சுற்றோட்டமானது இரட்டை சுற்றோட்டம் என அழைக்கப்படுகிறது ஏன்? பேஜ் நம்பர் இரநூத்தி ஆறு. இங்கே இருக்கு பாருங்கள், ஒரு முழு சுழற்சியின் போது இதிலிருந்து இந்த கலப்பதில்லை, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஆறாவதுக்கான ஆன்சர். செவன்த்து கொஸ்டின், இதய ஒலிகள் என்றால் என்ன, அவை எவ்வாறு உருவாகின்றன? பேஜ் நம்பர் இரநூத்தி ஏழு. இங்கே இருக்கு பாருங்கள், இதய ஒலியானது இதிலிருந்து ஏற்படுகிறது ஃபஸ்ட்டு பாயிண்ட். முதல் ஒலியான இதிலிருந்து ஒலிக்கும் செகண்ட் பாயிண்ட். இரண்டாவது இதிலிருந்து ஒலிக்கும் தேர்ட் பாயிண்ட். இந்த மூணு பாயிண்ட்டுமே ஏழாவது சிறுவினாக்கான ஆன்சர். எயித்து கொஸ்டின், இதய வால்வுகளின் முக்கியத்துவம் என்ன? பேஜ் நம்பர் இரநூத்தி அஞ்சு. இங்கே இருக்கு பாருங்கள், இதய வால்வுகள் தசையால் இதிலிருந்து தடுக்கவும் உதவுகிறது. இது வரைக்கும் எட்டாவதுக்கான ஆன்சர். நைன்த்து கொஸ்டின், ஆர்ஹெச் காரணியை கண்டறிந்தவர் யார், அது ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி ஒம்பது. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த லேன்ஸ்டைனர் இதிலிருந்து கண்டறிந்தார். இது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட். இது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே எனவே ஆர்ஹெச் காரணி என அழைக்கப்பட்டது அப்படிங்கிறத சேர்த்து எழுதிக்கோங்க. இது ஒன்பதாவதுக்கான ஆன்சர். அடுத்தது டென்த்து கொஸ்டின், தமனிகளும் சிரைகளும் அமைப்பின் அடிப்படையில் எவ்வாறு வேறுபடுகின்றன? பேஜ் நம்பர் இரநூத்தி நாலு. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த அட்டவணை ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினா பத்தாவதுக்கான answer. Next eleventh question, sino auricular அணு பேஸ்மேக்கர் என்று ஏன் அழைக்கப்படுகிறது? பேஜ் நம்பர் இரநூத்தி ஆறு இரநூத்தி ஏழு. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த எஸ்ஏ கணுவானது இதயத்தின் பேஸ்மேக்கராக இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இரநூத்தி ஏழாவது பக்கத்தில் இந்த சுருக்கத்தை தூண்டுகிறது, இது வரைக்கும் பதினொன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது டுவெல்த்து கொஸ்டின், உடல் இரத்த ஓட்டம் மற்றும் நுரையீரல் இரத்த ஓட்டத்தினை வேறுபடுத்துக. பேஜ் நம்பர் இரநூத்தி ஆறு. இங்கே இருக்க பாருங்கள், உடல் உடல் இரத்த ஓட்டம், இது பேராஃப் இந்த இதயத்தின் இடது, இதிலிருந்து இரத்த ஓட்டம் என்கிறோம், இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நுரையீரல் இரத்த ஓட்டம், அதை பேரா ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து டேபிள் காலம் போட்டு எழுதிக்கோங்க. இது சிறுவினா பன்னெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட்டீன், இதய சுழற்சியின் நிகழ்வானது ஜீரோ புள்ளி எட்டு வினாடிகளில் நிறைவடைகிறது எனில் ஒவ்வொரு நிகழ்வின் கால அளவையும் குறிப்பிடுக. பேஜ் நம்பர் இரநூத்தி ஏழு. இங்கே இருக்க பாருங்கள், ஏட்ரியல் சிஸ்டோல், இதிலிருந்து ஜீரோ புள்ளி நாலு வினாடி, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது பதிமூணாவதுக்கான answer. Next Roman letter seven, கீழ்கண்ட கூற்றுக்கான காரணங்களை தருக. ஃபஸ்ட் ஒன், தாவர வேர்கள் கனிமங்களை ஆற்றல் சாரா நிகழ்ச்சியின் மூலம் எடுத்துக்கொள்ளவில்லை. பேஜ் நம்பர் இரநூறு. இங்கே இருக்கு பாருங்கள், தேவையான இதிலிருந்து உள்ளன, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து கனிமங்கள், இதிலிருந்து முடியாத வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். மண்ணில் உள்ள இதிலிருந்து உள்ளது ரெண்டாவது பாயிண்ட். பெரும்பாலான இதிலிருந்து பெறுகிறது மூணாவது பாயிண்ட். நீராவி போக்கின் இதிலிருந்து கடத்தப்படுகிறது நாலாவது பாயிண்ட்டு. இதுதான் காரணம் கூறுக ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், இலைத்துளைகள் திறப்பதற்கும் மூடுவதற்கும் காரணமான அமைப்பு காப்பு செல்கள் ஆகும். பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இங்கே இருக்க பாருங்கள், இலைத்துளையின் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி கொள்கிறது, இது வரைக்கும் காரணம் கூறுக ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்த தேர்டு கொஸ்டின், புளோயத்தின் வழியாக உணவுப் பொருளானது அனைத்து பகுதிகளுக்கும் பல திசைகளில் கடத்தப்படுகிறது. பேஜ் நம்பர் இரநூறு இரநூத்தி ஒன்று. இங்கே இருக்கு பாருங்கள், புளோயம் உணவினை இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இரநூத்தி ஒன்றாவது பக்கத்தில் இந்த மட்டுமே இடம்பெயர்கிறது, இது வரைக்கும் காரணம் கூறுக மூணாவதுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், இலைகள் உதிரும் போது தாவரங்களில் கனிமங்கள் இழக்கப்படுவதில்லை. பேஜ் நம்பர் இரநூறு. இங்கே இருக்கு பாருங்கள், சில தாவரங்களில் இதிலிருந்து கொல்லப்படுகின்றன, இது வரைக்கும் காரணம் கூறுக நாலாவதுக்கான ஆன்சர். ஃபிஃப்த் கொஸ்டின், வலது ஆரிக்கிள் சுவரை விட வலது வென்ட்ரிக்கிள் சுவர் தடிமனாக உள்ளது. பேஜ் நம்பர் இரநூத்தி அஞ்சு. இங்கே இருக்கு பாருங்கள், இது வலது ஆரிக்கிள் இதிலிருந்து பொருத்தப்பட்டுள்ளது, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பேரா ஃபுல்லும் இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்தது இங்கே இருக்கு பாருங்கள், வலது வென்ட்ரிக்கிள்களிலிருந்து இதிலிருந்து இந்த குறுக்கலாகவும் அமைந்துள்ளன, இது ரெண்டாவது பாயிண்ட். இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே காரணம் கூறுக அஞ்சாவதுக்கான ஆன்சர்.
சிக்ஸ்த் கொஸ்டின், பாலூட்டிகளின் முதிர்ந்த ஆர்பிசியில் செல் நுண்ணுறுப்புகள் காணப்படுவதில்லை. பேஜ் நம்பர் இரநூத்தி ரெண்டு. இங்கே இருக்கு பாருங்கள், இது உங்களுக்கு தெரியுமா? இந்த பாக்ஸ் ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. இது காரணம் கூறுக, ஆறாவதுக்கான answer. Next Roman letter eight, விரிவான விடையளி. ஃபஸ்ட் கொஸ்டின், தாவரங்கள் எவ்வாறு நீரை உறிஞ்சுகின்றன விவரி. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி எட்டு, நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இங்கே இருக்கு பாருங்கள், நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது பக்கத்தில் ஒரு தாவர வேரின் இதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது பக்கத்தில் அதிகரிக்கின்றன இது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு இந்த படத்தை வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது இந்த ஹெட்டிங்கில் இந்த நீரானது வேர் தூவியினுள் இதிலிருந்து இந்த படம் வரைக்கும் வரைஞ்சிக்கோங்க. அது கீழே இந்த ஹெட்டிங்கில் வேர் தூவியின் இதிலிருந்து இந்த ரெண்டு இந்த ரெ இந்த ரெண்டு ஹெட்டிங் எழுதிட்டு இந்த அப் அப்போபிளாஸ்ட் வழி இந்த ஹெட்டிங் போட்டு அப்போபிளாஸ்ட் வழியில் இதிலிருந்து அமைந்துள்ளது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிம்ப்ளாஸ்ட் வழின்னு போட்டு இந்த பேரா ஃபுல்லுமே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த படம் வேணாம். இது வரைக்கும் விரிவான விடையிலே ஒன்றாவதுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், நீராவி போக்கு என்றால் என்ன? நீராவி போக்கின் முக்கியத்துவத்தை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, இரநூறு. இங்கே இருக்கு பாருங்கள், நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது பக்கத்தில் இலையின் புறத்தோல் இதிலிருந்து எனப்படும் இது வரைக்கும் நீராவி போக்கு என்றால் என்ன அதுக்கான ஆன்சர். அடுத்தது இரநூறாவது பக்கத்தில் அந்த நீராவி போக்கோட முக்கியத்துவம் கேட்டிருக்காங்க. அது இந்த ஃபைவ் பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையிலே ரெண்டாவதுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்டு கொஸ்டின், லியூகோசைட்டுகள் துகள்கள் உடையவை மற்றும் துகள்கள் அற்றவை என வகைப்படுத்தப்பட்டுள்ளன ஏன்? அவற்றின் பெயர்களையும் பணிகளையும் குறிப்பிடுக. பேஜ் நம்பர் இரநூத்தி ரெண்டு, இரநூத்தி மூணு. இங்கே இருக்கு பாருங்கள், துகள்களுக்கிடையே செல்கள் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி இரநூத்தி மூணாவது பக்கத்தில் விழுங்குகின்றன இது வரைக்கும் விரிவான விடையிலே மூணாவதுக்கான ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின், சிஸ்டோல் மற்றும் டயஸ்டோல் வேறுபடுத்துக. இதய துடிப்பின் பரவுதலை விளக்குக. பேஜ் நம்பர் இரநூத்தி ஆறு, இரநூத்தி ஏழு. இங்கே இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட் வந்து சிஸ்டோஸ் மற்றும் டயஸ்டோஸ் வேறுபாடுகள் தான் ஃபஸ்ட்டாக கேட்டிருக்காங்க. அப்போ சிஸ்டோஸ் அப்படிங்கிற ஹெட்டிங் போட்டு இதயம் சுருங்குதல் நிகழ்வு நடைபெறுகிறது அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்தது டயஸ்டோஸ் அப்படிங்கிற ஹெட்டிங் போட்டு இதயம் விரிவடையும் நிகழ்வு நடைபெறுகிறது அப்படின்னு எழுதிக்கோங்க. இதய துடிப்பின் பரவுதலை விளக்குக. இதுக்கு தான் இரநூத்தி ஏழாவது பக்கத்தில் ஆன்சர். இங்கே இருக்கு பாருங்கள், மனித இதயம் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படுகிறது இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்தது இந்த எஸ்ஏ கணுவானது இதிலிருந்து இதிலிருந்து இந்த செயல்படுகிறது செகண்ட் பாயிண்ட். அடுத்தது இங்கே சைனோ ஏட்ரியல், இதிலிருந்து இது தள்ளப்படுகிறது தேர்ட் பாயிண்ட். ஏட்ரோ வென்ட்ரிகுலர், இதிலிருந்து செயல் செய்கிறது ஃபோர்த்து பாயிண்ட்டு. இதுதான் விரிவான விடியலை நாலாவதுக்கான ஆன்சர். ஃபிஃப்த் கொஸ்டின், ரத்தத்தின் பணிகளை பட்டியலிடுக. பேஜ் நம்பர் இரநூத்தி மூணு. இங்கே இருக்க பாருங்கள், ரத்தத்தின் பணிகள். இந்த செவன் பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இது விரிவான விடியலை அஞ்சாவதுக்கான answer. Next Roman letter nine, கூற்று மற்றும் காரணம் கூறுதல். இங்கே இருக்கு பாருங்கள் வழிமுறைகள். கீழ்கண்ட கேள்வியில் கூற்று ஏ மற்றும் அதற்குரிய காரணம் ஆர் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் சரியான பதிலை குறிப்பிடுக. இங்கே இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட் ஒன் கூற்று, சுவாச வாயுக்களை கடத்துவதில் ஆர்பிசி முக்கிய பங்கு வகிக்கிறது. காரணம், ஆர்பிசியில் செல் நுண்ணுறுப்புகளும் உட்கருவும் காணப்படுவதில்லை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் ஆகிய இரண்டும் சரியாக இருந்தது. அதில் அந்த காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் ஆகும். அடுத்தது ரெண்டாவது கூற்று, ஏபி இரத்த வகை உடையோர் அனைவரிடமிருந்தும் இரத்தத்தை பெறுவோராக கருதப்படுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் அனைத்து வகை இரத்த பிரிவினரிடமிருந்தும் இரத்தத்தினை பெறலாம். காரணம், ஏபி இரத்த வகையில் ஆன்டிபாடிகள் காணப்படுவதில்லை. இதுக்கும் ஆன்சர் ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் ஆகிய இரண்டும் சரியாக இருந்தது. அதில் அந்த காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். ஃபஸ்ட்டு கூற்று, ரெண்டாவது கூற்று ரெண்டுக்குமே வந்து ஆன்சர் ஆப்ஷன் ஆ தான் correct. Next Roman letter ten, உயர் சிந்தனை வினாக்கள். ஃபஸ்ட் ஒன், உலர்ந்த தாவரப் பொருட்களை நீரில் வைக்கும்போது உப்பு உப்பிவிடும். இதற்கான நிகழ்ச்சி என்ன? வரையறை செய்க. ஆன்சர் இங்கே இருக்க பாருங்கள், உலர்ந்த தாவர பொருளை இதிலிருந்து இந்த வெளிவர இயலாது. இந்த மூணு பாயிண்ட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் சிந்தனை வினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், இடது வென்ட்ரிக்கிள் சுவரானது மற்ற அறைகளின் சுவர்களை விட தடிமமாக இருப்பது ஏன்? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், இதயத்திலிருந்து அதிக விசையுடன் இதிலிருந்து காணப்படுகின்றன. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிந்தனை வினா ரெண்டாவதுக்கான ஆன்சர்.
அடுத்தது தேர்ட் கொஸ்டின், இதய ஒலியை கண்டறிய மருத்துவர்கள் ஸ்டெதாஸ்கோப்பை பயன்படுத்துவது ஏன்? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், மனித உடலின் இதிலிருந்து இந்த டூ பாயிண்ட்ஸ் மிகவும் துல்லியமானது. இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது தேர்டு கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின், நுரையீரல் தமனி மற்றும் நுரையீரல் சிரை ஆகியவை சாதாரண தமனி மற்றும் சிரை ஆகியவற்றின் பணிகளோடு ஒப்பிடும்போது எவ்வாறு வேறுபடுகின்றன? ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், இந்த சாதாரண தமனி இதிலிருந்து செல்கிறது. இது வரைக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது சிந்தனை வினா நாலாவதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து கொஸ்டின், நீராவி போக்கு ஒரு தேவையான தீங்கு செயல் விளக்குக. ஆன்சர் இங்கே இருக்கு பாருங்கள், நீராவி போக்கு ஒரு தேவையான, இதிலிருந்து சீர்கேடு உண்டாகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது உயர் சிந்தனை வினா அஞ்சாவதுக்கான ஆன்சர். Thank you student. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.